வணக்கம். காலச்சக்கர ஜோதிடர் உங்கள் யுவச்செல்வி சதீஷ்குமார். காலச்சக்கரம் என்பது சயின்டிஃபிக் நேமாக சொன்னால் ரியல் டைம் மிஷின், அல்லது கடவுளின் பக்தியோடு சொன்னால் சிவனின் சக்கரம். அதாவது சிவலிங்கத்திற்கே காலத்தை வெல்லும் சக்தி கிடையாது. நடந்து முடிந்ததை திரும்ப மாற்ற இயலாது. அதனால் சிவலிங்கத்தில் இருந்து தோன்றியவர் காலபைரவர். அவர் காலத்தை தன்வசப்படுத்தி கொண்டார். முடிந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்று காலத்தையும் காலபைரவரின் காலச்சக்கரம் நமக்கு தெளிவுபடுத்தும். நமது குழப்பங்களிலிருந்து பின்பு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும் நம் வாழ்வில். ஆக காலச்சக்கரம் பார்ப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வாழ்வில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். விதியை யாராலும் மாற்ற இயலாது. ஆனால் காலச்சக்கரம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு அல்லது இரண்டரை வருடம் கழித்து ஏதாவது பிரச்சனை வரும் என்றால் உங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கும் நேரத்தை விட உடனே அதை சரி செய்து தரும் காலச்சக்கர கட்டம். அத்தகைய சிறப்பானது காலச்சக்கரம். மேலும் காலச்சக்கர கட்டம் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களை சுற்றி ஏதாவது பிரச்சனை வளர்ந்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனையை பூஜ்ய நிலைக்கு கொண்டு போய் சென்றுவிடும். அத்தகைய சிறப்பானது காலச்சக்கர கட்டம். மேலும் நீங்கள் காலச்சக்கர கட்டம் பார்க்கும்போது உங்களை சுற்றி ஏதாவது பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டிருந்தால் அதை பூஜ்ய நிலைக்கு கொண்டு போய்விடும் காலச்சக்கர கட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை மே பத்தாம் தேதி வருகிறது. பனிரெண்டு ராசிகளும் அட்சய திருதியை நாளன்று என்னென்ன பொருட்கள் வாங்கினால் இந்த வருடம் முழுக்க பணம் உங்களுக்கு கையில் வந்து சேரும் எப்போதும் என்று பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் அட்சய திருதியைக்கு வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி பொருட்கள் வாங்கினால் மிகவும் சிறப்பு இந்த வருடத்திற்கு. ரிஷப ராசிக்காரர்கள் இந்த அட்சய திருதியைக்கு மஞ்சள் வாங்கினால் மிகவும் சிறப்பு இந்த வருடத்திற்கு. மிதுன ராசிக்காரர்கள் அட்சய திருதியைக்கு வெள்ளி வாங்கினால் மிகவும் சிறப்பு இந்த வருடம் முழுக்க. கடக ராசிக்காரர்கள் மஞ்சள் வாங்கினால் இந்த அட்சய திருதியைக்கு இந்த வருடம் முழுக்க சிறப்பு. சிம்ம ராசிக்காரர்கள் வெள்ளி நாணயம் அல்லது பொருட்கள் வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. கன்னி ராசிக்காரர்கள் இந்த அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. துலாம் ராசிக்காரர்கள் இந்த அட்சய திருதியைக்கு உப்பு வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. விருச்சக ராசிக்காரர்கள் இந்த அட்சய திருதியைக்கு மஞ்சள் வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. மகர ராசிக்காரர்கள் உப்பு இந்த அட்சய திருதியைக்கு வாங்கினால் இந்த வருடம் முழுக்க சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் வெள்ளி நாணயம் அல்லது பொருட்கள் வாங்கினால் அட்சய திருதியைக்கு இந்த வருடம் முழுக்க சிறப்பு. மீன ராசிக்காரர்கள் தங்கம் வாங்கினால் அட்சய திருதியைக்கு இந்த வருடம் முழுக்க சிறப்பு. வாழ்நாள் முழுக்க பண கஷ்டம் என்பதே தெரியாமல் இருக்க வேண்டும் என்றால் காலச்சக்கரப்படி நீங்கள் இந்த அட்சய திருதியைக்குண்டான சூட்சமத்தை தெரிந்து கொள்ள கடைசி நாள் மே எட்டாம் தேதி புதன்கிழமை. அதற்குள் இங்கு காலச்சக்கரத்தில் புக்கிங் செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதற்குண்டான விவரங்களை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ அட்சய திருதியை அப்படிங்கிறது நிறைய மக்கள் வந்து அந்த ஒரு நாள் ஏன் அதிகப்படியாக ஒரு ஸ்பெஷல் டேவாக அதை பார்க்குறாங்க, அந்த நாள் மட்டும் ஏன் பொருட்களை வந்து அதிகப்படியாக விற்கக்கூடிய பொருள்னால் தங்கம், அந்த வெள்ளி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஏன் வாங்கணும்னு நினைக்கிறாங்க? அது ரொம்ப காலமாக அது மக்களுக்கு மத்தியில் அந்த நாள் மட்டும் ஏன் இந்த மாதிரி பரவி வந்திருக்கு, அந்த நாள் ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்ட்டு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இப்போது கடவுளுக்கெல்லாம் உகந்த மாதங்கள் அப்படிங்கிறது சித்திரை, மார்கழி, ஆடி இந்த மாதங்கள் தான். அப்போது இந்த இந்த மாதத்தில் சாதாரண மனிதர்களுக்கு வந்து திருமண காட்சிகள் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. அது வந்து ஒரு பழக்க வழக்கங்கள் சாஸ்திரப்படி இருக்குது. அப்போது அந்த சித்திரை மாதத்தில் தான் வந்து அந்த அட்சய திருதியை அப்படின்ட்டு வருது. இப்போ அஷ்டமி, நவமி இந்த மாதிரி நாட்கள் இருக்கிற மாதிரி அட்சய திருதி திருதியைங்கிற ஒரு நாளை வந்து அட்சய திருதியை அப்படின்னு நம்ம அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடியதை நம்ம சொல்கிறோம். அது ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் நாள் அப்படின்ட்டு ஒரு காரணம் இருக்குது. அதாவது சித்திரை மாதம்ங்கிறது கடவுளுக்கு உகந்த மாதம். ஏன்னா கடவுளுக்கு தான் எல்லா ஃபெஸ்டிவலும் நம்ம பண்ணுவோம் இந்த பூலோகத்தில். அதே சமயத்தில் கடவுளோட லோகம்ன்ட்டு இருக்குது. முக்கியமாக நாராயணர் நாராயணர் லக்ஷ்மி வாழக்கூடியது ஒரு சொர்க்கம். அப்போ அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும்னா, நம்ம பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்கங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வைரம் வைடூரியங்கள் அதெல்லாம் வந்து பூமியில் அங்கங்கே கிடைக்கும். இதுவே வந்து ஒரு பூமியே ஒரு தங்கம் வைடூரியம் சொர்க்கம், அதுதான் வந்து நாராயணர் வாழும் லக்ஷ்மி இருக்கும் இடம். அப்போ எல்லா தெய்வங்களும் யமதர்மர் முதல் கொண்டு அந்த அட்சய திருதியை நாள் வந்து அங்கே நாராயணர் லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும். எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துக்கு போவாங்க. ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும் அந்த நாள் அவங்களுக்கு. அந்த தெய்வலோகத்தில் அவங்களுக்கு அந்த நாள் வந்து ரொம்ப ஃபெஸ்டிவலாக இருக்கும். அப்போது இங்கே நம்ம பூலோகத்தில் இருக்கோம். நிறைய பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் அனுபவிக்கிறதா இந்த பூலோக வாழ்க்கை நிறையா.
அப்போது அந்த நாள் என்ன ஆகும்னா, அவங்க அந்த ஃபெஸ்டிவலில் இருக்கும்போது ரொம்ப அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வருடத்தில் ஒரு வாட்டி தான் அந்த நாள் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் டே அப்படின்ட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்ம கணக்குகளை பார்க்கறது, நமக்கு என்ன நவகிரகங்கள் நம்மளை சுற்றியும் ஒரு விஷயம் நல்லது நடக்க வைக்கணுமா இல்லை இவன் இந்த நபருக்கு கெடுதலில் தான் கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பண்ணுற அந்த நவகிரகங்கள், அதே போல் யமதர்மர்கள், சித்திரகுப்தர், இவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு நாள் வந்து அவங்க ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப ஆனந்தமாக கொண்டாடுவாங்க. அப்போ அந்த ஆனந்தமாக அங்கே கொண்டாடிட்டு இருக்கிற அந்த நாள் வந்து நம்ம நம்மளை வந்து அவங்க கவனிக்கிறது கம்மியாகும். அப்போ ஒவ்வொருத்தங்களும் செய்த கர்மாக்களை எல்லாம் வந்து அவங்க கவனிக்க மாட்டாங்க. அந்த நாள் இவங்களுக்கு என்ன, இந்த மனிதருக்கு இந்த கர்மா இன்னைக்கு இந்த கர்மா அனுபவிக்க வேண்டியது இருக்குது பதிலுக்கு அப்படிங்கிற அந்த நாளை வந்து அவங்க சரியாக அந்த நாள் வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம நமக்கு வந்து அந்த கர்மாக்களை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தடை பண்ணுறது அதெல்லாம். அப்போ அந்த டைம் பார்த்து அந்த நாள் பார்த்து நம்ம போய் நல்ல ஒரு பொருளில் போய் நம்ம வாங்குகிறோம். அதாவது தங்கம் விலை உயர்ந்தது, முக்கியமாக தங்கம் வெள்ளி இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது என்ன ஆகிடும், அவங்க நம்மளை கவனிக்காத டைமில் நம்ம போய் இந்த மாதிரி பெரிய பொருட்கள் வாங்கும்போது அந்த உற்பத்தி அடுத்தடுத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். சரிங்களா? அதனால தான் வந்து அட்சய திருதியைக்கு போய் நம்ம வாங்கிட்டோம்னா அந்த வருடம் முழுக்க நம்ம அதே தங்கம் வாங்கினா இன்னும் நாலு வாட்டி தங்கம் வாங்குவோம் அந்த வருடம் முடியறக்குள்ள, அடுத்த அட்சய திருதியைக்குள்ள. இந்த மாதிரி வெள்ளி வாங்கினா வெள்ளிக்குண்டானது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி நம்ம வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல முக்கியம். அதுக்குண்டான உழைப்பு அந்த வருடம் நமக்கு கிடைக்கும், வருமானமும் நல்லா சேர்த்தி கொடுக்கும். அதனால தான் இந்த அட்சய திருதியை நாளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு வருடமும். இப்போ அந்த அட்சய திருதியைக்கு ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்காரர்களும் முக்கியமாக இந்த வருடம் என்னென்ன பொருட்கள் வாங்கினால் அதிகம் பொருட்கள் அதிகம் உங்களுக்கு தொழிலில் லாபமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் அனைவரோட வருமானங்கள் எல்லாமே கூடி வரணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த ராசிக்காரர்கள் வந்து நான் அந்தந்த ராசிக்காரர்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த அட்சய திருதியை நாள் போய் அந்தந்த பொருட்கள் வாங்கி வைங்க. இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு உற்பத்திகள் ஜாஸ்தியாக வரும், வருமானம் கூடி வரும். இப்போ ராசி கட்டம் காலச்சக்கர கட்டம் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. அதாவது இப்போ ராசி கட்டம் அப்படிங்கிறது ராசி கட்டம்ங்கிறது நம்ம ராகு கேது இந்தந்த வீடுகளில் இருக்கிறது, குரு சந்திரன் இதெல்லாம் இவங்க இந்தந்த காம்பினேஷனில் இருந்தால் இவங்களுக்கு இந்த நபருக்கு இந்தந்த மாதிரி செயல்கள் நடக்கும், நடந்திருக்கும், நட நடக்க போகுது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கணக்கெடுப்போம். ஆனால் காலச்சக்கர கட்டங்கிறது அதுவும் ஒரு கட்டம் தான். அது யாரும் எங்கேயும் பார்க்கக்கூடியதாக இல்லை. அது எல்லாமே அந்த ராசி கட்டத்திலேயே பார்த்து அவங்கவுங்க விதியை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கணக்கில் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த ராசி கட்டம் மட்டுமே சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் அந்த அஸ்ட்ராலஜி ஜாதகம் முறை, ஜோதிட முறை அப்படின்னு எடுத்தாலே ஒரு பகுதி தான் ராசி கட்டம், மற்றொரு பகுதிங்கிறது காலச்சக்கர கட்டம். அதாவது முன்புறம் பின்புறங்கிற மாதிரி தான். ராசி கட்டம் இல்லாமல் காலச்சக்கர கட்டம் கிடையாது, காலச்சக்கர கட்டம் இல்லாமல் ராசி கட்டமும் கிடையாது. ஆனால் காலச்சக்கர கட்டம் பார்ப்பவர்கள் இங்கு எவரும் அதிகபட்சமாக இல்லை. அப்படியே பார்த்தாலும் பனிரெண்டு பாகங்கள், இருபத்தி நாலு பாகங்கள் அப்படின்னு நான் அந்த அள அதிகமான பாகங்கள்லாம் குறித்து நேர காலங்கள் அதற்கும் எடுக்கும். ஆனால் நான் பார் நாங்கள் பார்க்கும் இந்த காலச்சக்கர கட்டத்திற்கு வெறும் நாலே பாகம்தான். அந்த நாலு பாகத்திலேயே உங்களோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூணு காலத்தையும் துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு தந்து உங்களுடைய குழப்பத்தை முதல்ல அது தீர்த்து வைக்கும் நம்ம உங்கள் கட்டத்தை பார்க்கும்போது. அதே சமயத்தில் இப்போ ராசி கட்டத்தில் நம்ம பார்க்கும்போது இப்போ காம்பினேஷன், இப்போ பிளானட்ஸ் கிரகங்கள் இருக்கும் காம்பினேஷன், ராகு கேது இவங்களோட காம்பினேஷன் வச்சு ஒருத்தவங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறோம். ஓகே, அப்போது அந்த தோஷங்கள் வந்து கட்டத்தில் காட்டும்போது தோஷங்கள் இருக்கும் இருக்கும். இதுவே வந்து இன்னும் இன்டெப்த்தாக அந்த ஜாதகத்துக்குள்ளே போய் பார்க்கும்போது பல காரணங்கள்னால அந்த தோஷங்கள் கேன்சல் ஆகியிருக்கும். அது வந்து அந்த இன்டெப்த்தாக போய் பார்க்குறதெல்லாம் வந்து காலச்சக்கரத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் இன்டெப்த்தாக பார்க்க முடியும். அப்போது உங்களோட ஜாதக கட்டங்களில் வந்து அந்த தோஷங்கள் காட்டியிருக்கும். அந்த தோஷம் இருக்குன்னு இப்போ பொருத்தம் பார்க்கும்போது தோஷத்துக்கு உண்டானவங்களவே நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் தோஷம் உங்களோடது கேன்சல் ஆகியிருக்கும். கடைசியில் அந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண மேரேஜ் சக்ஸஸ் ஆகிருக்காது, ஃபெயிலியர் ஆகிடும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி காரணங்கள் தான். அப்போது காலச்சக்கர கட்டத்தில் நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக ஷார்ப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு உங்களுக்கு பொருத்தம் முதல் கொண்டு இந்த காலச்சக்கர கட்டத்தில் தான் அக்யூரசி. அதில் பொருத்தம் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி. ஸோ இந்த கேன்சல் ஆகக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து காலச்சக்கர கட்டத்தில் மட்டும்தான் துல்லியமாக பார்க்க முடியும். அது ஒன்று. அதே சமயத்தில் இப்போ ராசி கட்டங்கள்லேயே வந்து தோஷம் இல்லைங்கிற மாதிரி தான் காட்டும் அந்த பிளானட்ஸோட காம்பினேஷனில், அதாவது ராகு கேது குரு இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து இல்லைங்கிற மாதிரி காட்டும், தோஷங்கள் இல்லைன்னு. பட் அவங்களுக்கு இன்னும் இன்டெப்த்தாக போகும்போது அவங்களுக்கு தோஷம் உள்ளே இருக்கும், அது வந்து தெரியாது. பட் அவங்க நிறைய பிரச்சனைகளுக்கு அனுபவிக்கிற மாதிரி இருந்துகிட்ருப்பாங்க. இதுவும் வந்து காலச்சக்கர கட்டத்தில் தான் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ காலச்சக்கர கட்டங்கிறது ரொம்ப துல்லியமாக உங்களுக்கு தோஷம் இருக்கா இல்லையா, அதுக்கு என்ன பரிகாரம் எல்லாமே வந்து உங்களுக்கு தரும். அதனால் உங்களுக்கு ரொம்ப அக்யூரசி ஜாஸ்தி. நேர காலங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கணிச்சு கொடுத்துரும். நேர காலங்கள் வீணாக்காம வேகமும் துல்லியமும் ஜாஸ்தி காலச்சக்கரத்தில். இப்போ குரு பெயர்ச்சி ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சனி பெயர்ச்சி இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை வரும். இதுவே ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறை வந்து கொண்டு இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ இந்த ஒவ்வொரு பெயர்ச்சியும் வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் இந்தந்த ராசிக்காரர்கள் நல்லா இருப்பாங்க, இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து பரிகாரம் இருக்குது, கஷ்டம் அப்படின்ட்டுலாம் இருக்குது. ஓகே, அதை வந்து அதற்குண்டான ஒரு தொகுப்பாக ஒவ்வொரு ஜோதிடர்களும் கூறும் ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சரியில்லை, சரி ஓகே சரியில்லை அப்படிங்கிறது அந்தந்த ஆலயங்கள், அந்தந்த ஊர் ஊரில் இருக்கக்கூடிய பழங்கால ஆலயங்கள், சிவன் ஆலயங்களில் வந்து அதற்குண்டான ஹோமங்கள் செய்து அதற்குண்டான பரிகாரங்கள் அவர்களே செய்து விடுவார்கள். சரிங்களா? அதுவும் பெரிய தாக்கங்களும் கிடையாது. குரு பெயர்ச்சியிலையும் எந்த ராசிக்காரர்களுக்கும் தாக்கங்கள் கிடையாது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த தாக்கங்களும் கிடையாது. சனி பெயர்ச்சிக்கும் எந்த ராசிக்காரர்களுக்கும் எந்த தாக்கங்களும் கிடையாது. ராகு கேது பெயர்ச்சிகளுக்கும் எந்த ராசிக்காரர்களுக்கும் எந்த தாக்கங்களும் கிடையாது. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் வந்து இந்தந்த வருடத்திற்கு ஒரு முறை வருது அப்படின்னா, நமக்கு எப்படின்னா, இப்போ ஒரு ஊர், ஒரு வில்லேஜில், அந்த வில்லேஜில் ஒரு மாரியம்மன் ஃபெஸ்டிவல், அம்மன் ஃபெஸ்டிவல் இருக்குது, ஃபங்க்ஷன் வருது. அப்போது எல்லா அந்த ஊரில் இருக்கிற எல்லா வீட்லேயுமே தோரணம் கட்டுவாங்க, எல்லா வீட்டையும் சுத்தம் பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி ஏற்படுது. சரிங்களா? அதே போல தான் அந்த குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி தான் வருமே தவிர்த்து டவுனாக இருக்குது வழியே கிடையாது. கீழ் அதாவது அதில் கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறதுக்கு வழியே கிடையாதுங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் வந்து அந்தந்த தோஷத்தில் அடிப்பட்டவங்க எல்லாருமே வந்து மீண்டு மீண்டு வர்றதுக்கு வந்து எப்படியாவது தப்பிச்சு ஒரு அடுத்த லெவலுக்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சினால தான் வருவாங்க, ராகு கேது பெயர்ச்சினால தான் வருவாங்க, சனி பெயர்ச்சினால தான் வருவாங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் வர்றங்காட்டி தான் நம்ம ராசியில் அவங்கவுங்க அந்தந்த ராசிக்காரர்கள் அந்தந்த கர்மாக்களோடு இருந்துட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரும் தான் உங்களுக்கு பக்க பலமாக வந்து அப்பப்போ வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ எந்தெந்த ராசிக்காரர்கள் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுல வாய்ப்பே கிடையாதுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷம்தான். இப்போ ஒரு ஊரில் எல்லாரும் அந்த மாரியம்மன் ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ ஃபங்க்ஷனை வந்து ரெடி பண்ணி அவங்கவுங்க வீட்டை அலங்கரிக்கிறாங்க. அதே போல தான் எல்லா ராசிக்காரர்களும் க்கும் அந்த அந்தந்த ராசிக்காரர்கள் அலங்கரிக்கும் அந்தந்த பயிற்சிக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எந்த குறைபாடுகளும் கிடையாது. ராகு கேது, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியில் எந்த ராசிக்காரர்களுக்கும் எந்த குறைபாடுகளும் எப்போதும் கிடையாது. இதுவே வந்து நீங்கள் மாதாந்திர ராசி பலன்கள் வந்து உண்மையாக உள்ளது. அதாவது இப்போ ஆங்கில மாதத்திலே நம்ம வந்து மாதாந்திர ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எடுக்கலாம். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்தந்த மாதம் எப்படி இருக்கும்னு நம்ம கணிக்கலாம் ஜாதக ரீ அதாவது ஜோதிட ரீதியாக. அதில் வந்து உண்மை இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் இருக்குது, என்ன தொழில், என்ன லாபம், வீடு எப்படி இருக்கும் வீட்டில் அப்படின்றெல்லாம் நம்ம தாராளமாக அதெல்லாம் கணிச்சு சொல்வதெல்லாம் அதெல்லாம் உண்மை. நீங்கள் மாதாந்திர ராசி பலன்கள் பார்த்து முக்கியத்துவம் கொடுங்கள் உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம். ஆனால் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இதற்கெல்லாம் வந்து நீங்கள் வருத்தப்பட்டு அல்லது ரொம்ப சந்தோஷப்படுவது, நம்ம நமது ராசி மட்டும் சந் நல்லா இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எல்லா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அம்சமாக இருக்கும் எல்லா பயிற்சியிலையும்.